ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான நார்ச்சத்து அதிகம் நிறைந்த வாழைப்பூ பொரியல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வரைக்கும் வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே வருங்க. நம்ம தோட்டத்தில் உள்ள வாழைப்பூவை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கலாங்க. இப்போ இந்த வாழைப்பூவை சுத்தம் பண்ணிக்கலாங்க. மேலே உள்ள ரெண்டு தோலை பிரித்து நீக்கிக்கலாங்க. ஏன்னா அதையும் சேர்த்து நம்ம பண்ணும்போது துவர்ப்பாக இருக்குங்க. அதனால அதை ரெண்டு மேலே உள்ள ரெண்டு தோலை எடுத்துகிட்டு மூணாவது தோல் அடுத்து வர பூக்களை வந்து நம்ம எடுத்து ஒரு தட்டத்தில் வச்சுக்கலாங்க. கடைசியாக இந்த மேலே இந்த வெள்ளை தோல் வர மாதிரி வரும் பார்த்திங்களா, அந்த பூவை வந்து பிரிக்க வேணாங்க. அதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. வாழைப்பூவில் இந்த கீழே இருக்க அந்த சின்ன பீஸையும் உள்ளுக்குள்ளே பிரித்தோம்னா மொட்டு மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த பீஸையும் ரெண்டையும் எடுத்துடணுங்க. இது ரெண்டையும் நீக்கிட்டு தான் வாழைப்பூவை நம்ம வந்து செய்யணுங்க. இது ரெண்டையும் வச்சுட்டு நம்ம சமையல் பண்ணும்போது ரொம்ப துவர்ப்பாக இருக்குங்க. அதனால் இது ரெண்டையும் எடுத்துகிட்டு தான் வந்து நம்ம வந்து சமையல் பண்ணணுங்க. இப்படி நம்ம பொரியல் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கொஞ்சம் கூட துவர்ப்பு தன்மை இருக்காது. வாழைப்பூ பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அடுத்து நம்ம பிரித்து வச்ச இந்த பீஸை எடுத்து கத்தி வச்சு இந்த மாதிரி வெட்டணுங்க. இந்த மாதிரி வெட்டும்போது நம்ம வந்து பொடியாக அரியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ இதையும் சின்ன சின்னதாக வெட்டிக்கலாங்க. வாழைப்பூவில் பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் அதிகமாக இருக்குதுங்க. இந்த வாழைப்பூவை வாரத்தில் ஒரு முறை எடுத்துக்கொண்டாலே போதுங்க, இரத்த சோகை முற்றிலும் குணமாகும். 100 கிராம் வாழைப்பூவில் 2.2 மில்லிகிராம் இரும்புச்சத்து இருக்குதுங்க. இந்த வாழைப்பூவை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துங்க. இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குதுங்க. வாழைப்பூ சாப்பிட்டா பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் ஏற்படும் வயிற்று வலி முற்றிலும் குணமாகுங்க. நார்ச்சத்து அதிகம் நிறைந்த வாழைப்பூ சாப்பிட்டால் மலச்சிக்கல் முற்றிலும் குணமாகுங்க. வாழைப்பூவில் 90% நீர்ச்சத்து அதிகமாக இருக்குதுங்க.
இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதில் 2 டீஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாங்க. 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது எல்லாத்தையும் கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதுலையே நம்ம வெட்டி வச்சுருக்க வாழைப்பூவை போட்டுக்கலாங்க. இப்போ இந்த வாழைப்பூவை கை வச்சு நல்லா 2 டைம் நல்லா அமுத்தி விட்டுட்டு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுக்கலாங்க. அப்போ தாங்க வாழைப்பூவில் உள்ள துவர்ப்பு தன்மை போய் நம்ம பொரியல் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்குங்க. 1 கப்பு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. 1 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாங்க. 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உளுந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. 1 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. 20 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தோட கலரு லைட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாங்க. இந்த வாழைப்பூவை தயிர்லேயே நல்லா 2 டைமும் நல்லா கை வச்சு நல்லா கசக்கி விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு வெங்காயத்தில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வாழைப்பூவில் மற்ற காய்கறிகளை காட்டிலும் இரும்புச்சத்து, நார்ச்சத்து, வைட்டமின் சி, கே, இ எல்லாம் அதிகமாக இருக்குங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. வாழைப்பூவை ஊற வைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துருக்கோங்க. அதனால உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மசாலாவை அதில் சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இந்த வாழைப்பூ பொரியலை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது வயிற்றுல இருக்க அசடுகள்லாம் வெளியேறிடுங்க. இந்த நார்ச்சத்து மிகுந்த இந்த வாழைப்பூ பொரியலை இதே மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் உள்ள குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் வேணும்னு கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மூடியை ஓப்பன் பண்ணும்போதே கம கமன்னு சூப்பரான வாசம் வருதுங்க. இப்போ இதை மறுபடியும் ஒரு டைமு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. வருணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வாழைப்பூ பொரியலை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டே வருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.